வணக்கம் நண்பர்களே. வழக்கமாக அரசியல் சார்ந்த, குறிப்பாக அன்றாட அரசியல் சார்ந்த எதையுமே இந்த காணொளிகளிலே பேசுவதில்லை. எனக்கு அரசியல் ஆர்வம் இல்லாமல் அல்ல, அரசியல் முக்கியம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அரசியலே எங்கும் பேசப்படுகிறது, ஆகவே நான் பேசுவதில்லை. அரசியலில் பேச வேண்டிய விஷயங்களை அவ்வப்போது பேசுவேன். ஆனால் அது பெரும்பாலும் அடிப்படை விஷயங்கள் சார்ந்ததே. அன்றாட அரசியலை சார்ந்து உடனடியாக கருத்துக்களை சொல்வது என்பது இன்றைக்கு ஒரு மனச்சிக்கலாக மாறிவிட்டிருக்கிறது. குறிப்பாக சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு ஒவ்வொருவரும் எல்லாவற்றை பற்றியும் தாங்களே கருத்து சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். கருத்து சொல்லக்கூடிய ஒருவர் அந்த கருத்தை சொல்வதற்கான தன்னுடைய தகுதி என்ன, பின்னணி என்ன, தான் சொல்லு கருத்துக்கு ஏதேனும் மதிப்பு இருக்கிறதா என்பதெல்லாம் தானே யோசிக்க வேண்டும். நான் ஒரு எழுத்தாளன், இலக்கியம், வரலாறு, தத்துவம் ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டவன். அவற்றை சார்ந்த கருத்துக்களை நான் தெரிவிப்பேன். ஒரு குடிமகனாகவும் ஒரு எழுத்தாளனாகவும் அவ்வப்போது அரசியல் சார்ந்த கருத்துக்களை தெரிவிப்பேன். ஆனால் எல்லாவற்றை பற்றி உடனடியாக எடுத்து கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு கருத்து மாசுபாடுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஒலி மாசுபாடு போல, சூழல் மாசுபாடு போல. ஒரு பொது நிகழ்வு நிகழ்ந்தால், ஒரு துயரம் நிகழ்ந்தால் அதை பற்றி உடனடியாக கருத்து சொல்ல வேண்டும். ஒரு தேர்தல் முடிவு வந்தால், ஒரு விபத்து நடந்தால் கண்டனமோ வருத்தமோ வாழ்த்தோ பாராட்டோ உடனடியாக தெரிவிக்க வேண்டிய என்ற துடிப்பு என்பது சமூக வலைத்தளங்கள் உருவாக்குவது. அதற்காக இந்த காணொளிகள் போடப்படுவதில்லை. இந்த காணொளிகள் எல்லாமே குறைந்தது ஒரு நாலைந்து ஆண்டுகள் பல்வேறு மக்கள் பார்க்க வேண்டிய என்று எதிர்பார்த்து போடப்படுபவை. இந்த காணொலியில் போட ஆரம்பித்து ஏறத்தாழ ஓராண்டு ஆகிறது. இந்த ஓராண்டுக்கு முன்னாடி போடப்பட்ட காணொலிகளை கூட பல பேர் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, பெரும்பாலான செய்தி விமர்சனங்கள், அன்றாட அரசியல் விவாதங்கள் எல்லாமே ஒரு வாரத்துக்கு மேல் யாரும் பார்க்கறது கிடையாது. உடனடியாக ஒரு லட்சம் பேர் பார்க்கக்கூடிய காணொலி கூட பதினைந்து நாட்களுக்கு பிறகு யாராலையும் பார்க்கப்படுவதில்லை. இந்த வேறுபாடு தான் முக்கியமானது. இவையெல்லாம் நிலையான அடிப்படையான சில விஷயங்களை முன்னிறுத்தும் பொருட்டு மட்டுமே போடப்படக்கூடிய காணொலிகளாகவே அன்றாட விஷயங்களை பற்றி நான் எதுவுமே சொல்வதில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது ஒரு அன்றாட அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வு தான்.
இன்றைக்கு நிகழ்ந்த ஒரு விஷயத்துக்கான எதிர்வினை தான். ஆனால் அதிலிருந்து சில அடிப்படை கேள்விகளுக்கு போறதுனால, சில அடிப்படையான சிந்தனைகளை முன்வைப்பதனால இதை பதிவு பண்றேன். இது மாஸ் சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கானது அல்ல. இதை அவங்க பார்க்கறதும் கிடையாது. ஏதேனும் சிந்திக்கக்கூடிய, எழுதக்கூடிய, பேசக்கூடிய சிலர் தான் இதை பார்க்குறாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இது. இந்த காணொலியை பார்க்குறவங்க இதை பற்றி தொடர்ந்து தாங்கள் சிந்திக்க வேண்டிய என்று மட்டும்தான் நான் எதிர்பார்க்கிறேன். நண்பர்களே, தமிழகத்திலே நடிகர் விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு பெருந்திரளாக மக்கள் வந்து முண்டி அடித்ததுனால ஒரு நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். குழந்தைகள், பெண்கள் அதுல உண்டு. அப்போ அதற்கு எதிராக அரசியல் கட்சிகளுடைய கூச்சல்கள், குற்றஞ்சாட்டுகள், மாறி மாறி சதி ஆலோசனைகள், சதி குற்றச்சாட்டுகள் என்னென்னோ நடக்குது. யாரு தப்பு, யாரு சரி, இதுல என்ன சதி உண்டா, இதெல்லாம். இதுல ரெண்டு தான் உண்மையில நடந்துட்டு இருக்கு. ஒன்று, அரசியல்வாதிகள் இதனால யாருக்கு அரசியல் லாபம், அரசியல் இழப்பு என்று கணக்கு போட்டுக் கொண்டிருப்பார். விஜய்க்கு என்ன லாபம் அல்லது இழப்பு? உண்மையில விஜய்க்கு இதனால ஒரு வகையான லாபம் என்று தான் நான் நினைக்கிறேன். அது ஏன் அப்புறம் சொல்றேன். திமுக அதுல ஏதாவது ஸ்கோர் பண்ண முடியுமான்னு பார்க்கும். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சாமானிய மக்கள் பரபரப்பா ஏதாவது பேசுறதுக்கு விஷயம் கிடைச்சுன்னு நினைப்பாங்க. ஐயோ அப்படிம்பாங்க, அடாடாடா அப்படிம்பாங்க. ஆனா எல்லாமே வெறும் வாய் உணர்வுகள் தான். வம்புக்கு தான் அலையிறாங்க, வம்பை பத்தி பேசுவாங்க. ஒரு வாரம் அவ்வளவுதான். ஒரு வாரம் மாறி மாறி சண்டை போட்டு, கூச்சல் போட்டு, குற்றச்சாட்டி ஒரு வாரம் அவ்வளவுதான், முடிஞ்சிடும். அப்ப செத்தவங்களை பத்தி யாருமே கவலைப்பட போறதில்லை, யாரும் பேசவும் போறதில்லை. இந்த செத்தவங்களை அறிவிக்கப்பட்டிருக்க பணம் போய் சேர்ந்தான்னு கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. நிறைய நிகழ்வுகள்ல பணம் அறிவிக்கப்படும், கடைசியில போய் சேர்ந்திருக்காது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பைசா கிடைக்கலங்கன்னு அந்த குடும்பக்காரங்க பிளாக்கான வைக்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம கவலைப்பட மாட்டோம். நான் ஏற்கனவே ஒரு ஆணவ கொலை விஷயத்துல சொன்னேன், ஒரு வாரம் பேசுவோம். ஒரு வாரம் ஆகும்போது இதை பற்றி ஒரு காமெடி காணொலி யாராவது போடுவாங்க, அதை எல்லாரும் ஷேர் பண்ணுவோம், சிரிப்போம், அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சிடும். அதுபோல நடந்தது, இதுவும் அதுதான் நடக்கும். அதை தாண்டி யோசிக்கிறவங்களுக்காக தான் இதை பேசிட்டு இருக்கேன்.
முதல்ல சொன்ன விஜய்க்கு இது லாபமா முடியலாம். நீ ஏன்? ஏன்? ஏனென்றால் நமது சாதாரண மக்கள், சாமானியர் நாம சொல்றோம் இல்லையா, கோடானு கோடிகள் இங்க இருக்காங்க. அவங்க தான் ஓட்டு போட்டு ஆட்களை தேர்ந்தெடுத்து மந்திரிகளோ முதலமைச்சரோ ஆக்கக்கூடியவங்க. அவங்க யாருமே செய்தித்தாள்களை படிக்கக்கூடியவங்க அல்ல. செய்திகளை கூட தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அரசியல்ல என்ன நடக்குன்னு அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. யார் தேர்தல் நிற்கிறான்னு கூட தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, செல்ல மாட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி யார் பணத்தை கொண்டு கொடுக்குறா அந்த சின்னத்துக்கு ஒரு முத்திரையை போட்டு வந்துட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு ஆர்வம். எதையுமே அவங்களுக்கு தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது வேலை பார்ப்பாங்க, கிடைக்கிற காசுல சாப்பிடுவாங்க, குடிக்கிறவங்க குடிப்பாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கை. அந்த மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடியவங்களுக்கு அரசியலிருந்து ஒரு தகவலும் வந்து சேராது. ஆனா இப்ப இந்த ஐம்பது பேர் செத்து போயிட்டாங்க இல்லையா, இந்த செய்தி போய் சேர்ந்துடும். ஏன்னா செத்து போயிருக்காங்க. இதை பத்தி பேசுவாங்க, பரபரப்பா பேசுவாங்க. பேசுறத கேட்கிறேன் நான். பேசுறது வழியாக அவங்க மண்டைக்குள்ள ஒரு விஷயம் ரெக்கார்ட் ஆகும். எல்லாரும் விஜயை சப்போர்ட் பண்றாங்க, விஜய்க்காக நிறைய கூட்டம் வருது, ஆகவே விஜய் அடுத்த ஒரு இடத்துக்கு போனா இன்னும் பல மடங்கு கூட்டம் வரும், இன்னும் பல பேர் வர பார்க்க வருவாங்க. ஏன்னா அவர் கூட்டம் வருதுன்னு தகவல் இது வழியா போய் சேர்ந்துருச்சு. இப்படிதான் இந்த இந்த அரசியல் இதுவரைக்கும் இப்படிதான் நடந்திருக்கு. இத ரொம்ப துல்லியமா ஒரு அரசியல் நிபுணர் சொல்லியிருக்கிறார். அவர் பேரு அடால்ஃப் ஹிட்லர். பாசிசம் என்கிற கருத்தை உருவாக்குனவர், கோடானு கோடி பேரை சாவுக்கு காரணமா இருந்தவர், தன்னாட்டிலேயே முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் பேரை அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ணி கொண்டவர். அவர் இதை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறேன், பாசிசம் ஆள்கூட்ட மனநிலை என்பதை பற்றி. வில்ஹெல்ம் ரீஹ் என்பவர் எழுதின ஒரு முக்கியமான உளவியல் ஆவண நூல் அது. அதில் அவர் ஒன்று சொல்றாரு, ஆள்கூட்டம் என்பதை புரிந்து கொண்ட மேதை என்று அவர் ஹிட்லரை சொல்றார். ஆள்கூட்டம் என்பது, திரள் என்பது, கும்பல் என்பது ஒரு தனி மனிதன் அல்ல. தனி மனிதனுக்கு ஒரு அற உணர்வு உண்டு, தனி மனிதனுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடு உண்டு, இரக்கம் உண்டு. ஆனா கும்பலுக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்க பாருங்க, இந்த விஜயோட நிகழ்ச்சியில முன்னாடி கொஞ்சம் பேர் பிள்ளை குட்டியோட இருக்கிறாங்க, பின்னால் இருக்கிறவங்க நெருக்கி அவங்கள கொண்டிருக்காங்கன்னா பின்னால் இருக்கிறவங்களுக்கு எந்த உணர்வும் கிடையாதா? அங்க இருக்க அலறல் சத்தம் கூட கேட்காதா? கேட்காது, களி பொருட்படுத்த மாட்டாங்க. ஒருத்தன் ஒரு மரத்துல ஏறுறான் விஜயை பாக்குறதுங்கன்னா ரெண்டாயிரம் பேர் அந்த மரத்துல ஏறுறான், மொத்த மரம் முறிஞ்ச அத்தனை பேரும் சாகுறாங்கன்னா யோசிக்க மாட்டாங்க. அதுதான் கும்பல் உணர்வு. இதுதான் ஹிட்லர் கண்டுபிடிச்சது. ஹிட்லர் அதை திருப்பி திருப்பி சொல்றார், கும்பலுக்கு அறிவு கிடையாது, கும்பல் ஒட்டுமொத்தமாக செயல்படும், கும்பல் ஒரு பொருள் போல, திரவம் போல பள்ளத்தை நோக்கி போகும். அது மாதிரிதான் கும்பல். அதுக்கு லாஜிக்கே கிடையாது, அதுக்கு யோசனையே கிடையாது, அது ஒரு மாஸ்.
அந்த மாதிரியான கும்பலை டீல் பண்றதுன்னு அவன் கத்துக்கிட்டான். கும்பல் கிட்ட லாஜிக்கா பேசக்கூடாது, கும்பல் கிட்ட தர்க்கபூர்வமா எதையுமே சொல்லக்கூடாது, ஆதாரபூர்வமா எதையுமே சொல்லக்கூடாது. கும்பல் கிட்ட உணர்ச்சிகளை தூண்டி விடணும். மக்களே அப்படின்னு ஏதாவது கோஷங்கள், ரத்தத்தின் ரத்தமே, உடன்பிறப்பே, மக்களே, தோழர்களே, ஏதாவது ஆவேசமா பேசணும். அப்பதான் கும்பலுக்கு அது கிடைக்கும். கும்பல் வெறுமை உணர்ச்சி வசப்பட்டுட்டே இருக்கும், கூச்சல் போட்டுட்டே இருக்கும், கிளர்ந்துகிட்டே இருக்கும். அது ஹிட்லர் சொல்றான், அதுதான் அவன் பயன்படுத்துறான். அப்புறம் இன்றைக்குள்ள அரசியல் கட்சியில் பயன்படுத்தக்கூடிய இந்த பிரச்சார உத்திகளை எல்லாம் உருவாக்குனவர் ஹிட்லர். ஒரு தலைவனை வந்து அப்படி ஒரு ஒரு அடையாளம் மாதிரி மேலே கொண்டு நிறுத்தணும். ஹிட்லர் அப்படிதான் மேடைகளை தோன்றுவார். அபாரமான லைட்டிங். அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஆட்கள் கோஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. கோஷம் போட்டு கோஷம் போட்டு வெறி ஏற்றி ஒரு மூன்று நான்கு மணி நேரம் தாமதம் அவர் வந்து டக்குன்னு மேடையில் வருவார். அப்படியே கூட்டம் கிளர்ந்து எழுந்துரும். அப்புறம் அதில் கத்தி கத்தி பேசுவார், ஒரே வரிகளை திருப்பி திருப்பி சொல்லுவார். அது மண்டைக்குள்ள ஏறிடும். நம்ம எதிரி எல்லாமே நம்மளை சூழ்ச்சிகள் எல்லாமே நம்மளை அழிக்க ட்ரை பண்றாங்க, சூழ்ச்சி பண்றாங்க, அதெல்லாம் ஹிட்லர் அவங்கள அழிப்போம் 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 இவங்க கூடுவாங்க கூப்பிடுவாங்க. அழிச்சிட்டாங்க, கோடிக்கணக்கில் கொண்டுட்டாங்க. உலகமே பயந்துருச்சு, இப்படி நடக்குமோ அப்படின்னா நடந்தது. முப்பது லட்சம் யூதர்களை சிறையில் அடிச்சு கொன்னாங்க. கொன்றவங்க சாமானிய மக்கள், அதை ஆதரிச்சவங்க சாமானிய மக்கள். எப்படி ஆதரிச்சாங்கன்னா, இந்த கும்பலா சேர்ந்த உடனே வெறி கிளம்புது. அந்த வெறியை கிளப்ப முடியும் கும்பலா. ஒரு ஐக்கனா, ஒரு உதாரணமா ஒருத்தன் மேடையில வந்து நின்று அப்படி நடிச்சான்னா போதும். நடிப்பு தான், எல்லா அரசியல்வாதிகளும் நடிக்கத்தான் செய்யறாங்க. லாஜிக்கலா யார் பேசுறாங்க, தர்க்கபூர்வம் யார் பேசுறாங்க? வெறும் உணர்ச்சி கொந்தளிப்பு தானே. அந்த உணர்ச்சி கொந்தளிப்பை யாரு தூண்டுறா? அது பாசிசம் தான். அது ஹிட்லருடைய மாணவன் தான் அவரு. நண்பர்களே, அந்த கும்பல் இருக்க அதுதான் இந்த சாவை உருவாக்குது. கும்பலுக்கு எந்த தர்க்க புத்தியும் கிடையாது. இந்த கும்பல் இன்றைக்கு சாவு நடந்ததுனால ஏதோ எனக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஐயோ அந்த சாவுக்கு காரணமானவர் யார் அப்படின்னு யோசிக்கிறோம். சாவுக்கு காரணமானது போலீஸ் நிர்வாகமோ அல்லது அந்த இடத்த நிர்வாகம் பண்ணவங்களோ அல்ல, கும்பல் தான். அப்ப இந்த கும்பல் இங்க சாவு நிகழ்ந்திருக்கு. சாவு நிகழாம தானே மற்ற கும்பல்லாம் இருக்கு. அவன அதெல்லாம் யோக்கியமா? எல்லா கும்பலும் ஒன்றுதான். ஒண்ணுல சாவு நடக்க, ஒண்ணுல சாவு நடக்கல, ஒண்ணுல சாவு நடக்க முடியும், சாத்தியம் இருக்கு, அவ்வளவுதான். இந்த அரசியல் கும்பல் இருக்க அதுதான் ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஜனநாயகம் அதனால் அழியும். ஆனா அந்த கும்பலுக்கு சிந்தனை கிடையாது. ஏதேனும் ஒரு அடையாளத்தை, ஒரு நபரை ஆவேசமா நம்பி போகுது. அது கண் மூடித்தனமா நம்புது, கண்ணீர் மல்க நம்புது.
வெறும் ஃபேன்சிக்காக போகுது. கை குழந்தைக்கு க தலையில கட்சி கொடியை கட்டிட்டு தூக்கிட்டு போறாங்க. அது விஜய் கூட்டத்துல போனா உங்களுக்கு கொதிக்குது. ஆனா திமுக கூட்டத்துல அதே மாதிரி தான் வராங்க. அது கொள்கைன்னு நினைக்கிறீங்க நீங்க. அதுவும் கும்பல் தான். தனிப்பட்ட முறையில லாஜிக்கலா சிந்திக்கிறவங்க மட்டும்தான் அரசியலுக்குள்ள வரான். மற்றவங்க அரசியலுக்குள்ள இல்ல, கும்பலுக்குள்ளதான் போறாங்க. அப்படி எவ்வளவு கும்பல் இருக்கீங்க. அரசியல் கும்பலை நீங்க திட்டுறீங்க. ஆனா ஜாதி கும்பல், மத கும்பல், ஒரு திருவிழாவில் இதே மாதிரி தலையில துணியை கட்டிட்டு வெறி கொண்டு ஆடுறாங்க குடிச்சுக்கிட்டு. ஒரு அரசியல் தலைவருடைய பிறந்த நாளுக்கு இதே மாதிரி போறாங்க. ஒரு சாதி தலைவருடைய நினைவு நாளுக்கு இதே மாதிரி தெரு தெருவா கூத்து. தமிழ்நாடு முழுக்க அத்தனை திருவிழாக்களே வெறும் கும்பல் தானே இருக்கு. இந்த கும்பல் கலாச்சாரத்தை அது யார் உருவாக்கினாலும் அந்த கும்பல் கலாச்சாரத்தை அடையாளம் காணாம இது மாதிரி விஷயத்துல மேலோட்டமா கண்டிச்சு இவ தப்பா அவ தப்பா பேசுறதுல அர்த்தமே கிடையாது. கும்பல் கலாச்சாரத்தை வேற அறுக்காமல் அதை அடையாளம் காணாமல் இந்த விஷயத்தை நம்மால பேச முடியாது. சரி, கும்பல் எங்க இருக்கு? நீங்க தெருவுல சத்தம் போடக்கூடிய கும்பலை மட்டும் பாக்குறீங்க. ஃபேஸ்புக்கில் எவ்வளவு பெரிய கும்பல் கிடக்கு. யாராவது ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னான்னா ஒரு நானூறு பேர் சேர்ந்து ஒரே மாதிரி அவனுக்கு திட்டி ட்ரோல் பண்ணி அவமானப்படுத்தி விடுறாங்களே, அது கும்பல் தானே. இப்போ நான் எந்த கும்பல்லையும் சேரக்கூடாதுன்னு உறுதியா இருக்கக்கூடியவன். ஜெயகாந்தனுடைய கொள்கை அது, கும்பலில் ஒருவனாக ஒருபோது இருக்கக்கூடாது என்பது. அப்போ எல்லா கும்பலும் என்னதான் திட்டுறது நீங்க பார்க்கலாம். என்ன மாதிரி கருத்து சொல்லக்கூடிய அத்தனை பேரை ஏதேனும் கும்பல் திட்டிட்டே இருக்கிறத பார்க்கலாம். ஒரு நடிகனுக்கு விசுவாசமா இருக்கிறது கேவலம் அப்படின்னு சொல்லி அரசியல் தலைவர்கள்லாம் திட்டுறாங்க. அரசியல் தலைவர்களுக்கு விசுவாசம் இருக்கு, அதை விட கேவலம் தான். முரட்டு பக்தன், கண்மூடித்தனமான பற்றுண்டவன் அப்படின்னு சொல்லிக்கிறது எவ்வளவு பெருமிதமாக பேசுறாங்க. அது கும்பல் மனநிலை தானே. பொறுப்பான எந்த அரசியல்வாதியும் கும்பல் மனநிலையை உருவாக்க மாட்டான். அந்த கும்பல் மனநிலை தான் ஜனநாயகத்துக்கு அடிப்படை பண்பு நலனுக்கு எதிரானது. இது எங்கிருந்து வருகிறது? இது நிலப்பிரபுத்துவ காலத்திலிருந்து வருது. ஒரு காலத்துல ஒரு மன்னன் இதே மாதிரி நினைப்பாங்க. மன்னனுக்கா சாக ரெடியா இருப்பாங்க. இந்த மன்னனுக்கு அந்த மன்னனுடைய பொண்ணு மேல ஆசை, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவான். ஒரு லட்சம் பேர் படையெடுத்து போறாங்க. அங்க ஒரு லட்சம் பேர் ரெடியா இருக்கிறாங்க. போர்ல ஒரு லட்சம் பேர் சாகுறாங்க. எதுக்கு? வெறும் கும்பல், வெறும் தலைவனுக்காக கும்பல் போகுது. அது மன்னர்கள் காலத்திலிருந்து நம்ம உருவாக்கிக்கிட்ட ஒரு மனநிலை. அந்த மனநிலை அப்படியே மெயின்டைன் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். அந்த மனதில் தான் இவ்வளவு அழிவை உருவாக்கு. எதன் பொருட்டு நீங்க கும்பலா போனீங்களாலும் அது அழிவுதான். ஃபேஸ்புக்கில் கும்பல் தேர்றதுக்கும் ரோட்ல கும்பல் சேர்றதுக்கும் வித்தியாசம் கிடையாது. ரோட்ல கும்பல நெரிசல் இந்த ஆளு சாவான். ஃபேஸ்புக்கில் இன்னொரு விஷயம் நடக்கும். திருவிழால கும்பல் சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறதுக்கும் அரசியல்ல கும்பல் சேர்ந்து ஆட்டம் போடுறதுக்கும் வித்தியாசம் கிடையாது. மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்தவங்க நான் இதை சொன்னேன், வெறும் கும்பலா சேர்ந்துக்கிட்டு போய் அட்டுழியம் பண்றதை ஒரு செலிப்ரேட் பண்ணாதீங்க, இது கேவலம்னு சொன்னபோது எல்லாரும் திட்டினாங்க. திட்ட பத்தி ஒண்ணு கவலை, ஆனால் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு தான் இருப்போம்.
இது கும்பல். தனி மனிதனா இருங்க. உங்க ரசனை, உங்க அரிப்பு, உங்க உங்களுடைய அறிதல், உங்களுடைய சிந்தனை, அது முன்வைங்க. பி அன் இண்டிவிஜுவல், அதுதான் முக்கியமானது. தனி மனிதனாக இரு, தனி மனிதனாக சிந்தி, கூட்டா சேராத, நாங்கள்லாம் எங்களுதெல்லாம் சொல்லாத, சொன்னாலே அது அறிவுக்கு எதிரானது. அந்த கும்பல் மனதில் எங்கிருந்து வருதுன்னா இந்த மரபிலிருந்து, மரபில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பிரபுத்துவ பண்பாட்டிலிருந்து வருது. மன்னர்களுக்காக கூட்டம் கூட்டமாக போய் செத்த மனநிலையிலிருந்து வருது. ஜனநாயகம் என்பது தனி மனிதனுக்கானது. அடுத்து ஒரு சினிமா நடிகருக்காக ஏன் இவ்வளவு போறாங்கன்னு அடுத்த கேள்வி. நண்பர்களே, தமிழக வரலாறுல இந்திய வரலாறு அப்படிதான் இருந்திருக்கு. இந்தியாவில் எழுத்து பண்பாடு இருந்திருக்கு, ஆனா ரொம்ப சின்ன வட்டத்தில் இருந்திருக்கு. இந்தியாவோட மைய பண்பாடு என்பது எப்பவுமே செவி பண்பாடு தான், காட்சி பண்பாடு தான். கூத்து பார்க்கறது, பேச்சு கேட்கறது தான் நம்முடைய பண்பாடு. எழுதி படிக்கிறது அல்ல. நம்ம தெரிஞ்ச எல்லாமே கேட்கறது தான், நமக்கு தெரிஞ்ச எல்லாமே பார்க்கறது தான், படிக்கிறது அல்ல. ஒரு தமிழகத்தின் தலை சிறந்த எழுத்தாளனுக்கு ஆயிரம் பேர் கூடுறது என்பது அரிதினும் அரிது. ஒரு நாலாந்தர பேச்சாளனுக்கு நாற்பதாயிரம் பேர் உட்கார்ந்து கெக்கே பிக்கேன்னு சிரிச்சு கேட்கறது தமிழ்நாட்டில் ரொம்ப சர்வசாதாரணம். இதுதான் இந்த சாவுக்கும் காரணம். ஏன்னா வாசிக்கிறவன் தனியா வாசிக்கிறான், கேட்கிறவன் கும்பலா உட்காந்து கேட்கிறான். ஒரு அரசியல் மேடையில் இப்படி ஒருத்தன் பேசினா உட்காந்து கேட்கிறான் இல்லையா, அது கும்பல் கேட்குது. அதே பேச்சை நீ பிரிண்ட் பண்ணி கையில கொடுக்க முடியாது. படிச்சோன்னா அசட்டு அம்மாஞ்சித்தனமா இருக்கும். தமிழகத்துல மாபெரும் பேச்சாளர் சொல்லக்கூடிய பேச்சாளர்களை எல்லாம் அவங்களுடைய எழுத்து அப்படியே புக்கா போட்டிருக்காங்க, படிக்க முடியாது. இதையா பெரும் பேச்சா கேட்டீங்க, இதையா அவ்வளோ பேர் உட்காந்து கேட்டீங்கன்னு தோணும். ஏன்னா மேடை பேச்சு அப்படித்தான். தனியாக உட்காந்து பார்க்கும்போது உங்கள் லாஜிக் ஒர்க் ஆகுது, கற்பனை ஒர்க் ஆகுது. அப்போ அது ஒர்க் ஆகாது. அந்த படைப்பு ஒரு மண்ணு மாதிரி இருக்கும். ஆனால் கூட்டமாக இருக்கும்போது வெறும் உணர்ச்சி கொந்தளிப்பு தான். மேடையில் எப்படி பேசுகிறாங்க பாருங்க, ஏதாவது கருத்து சொல்கிறாங்களா? வெறும் கத்து தானே கத்துறாங்க, ஒத்த வரியாக ரிப்பீட் பண்ணுறாங்க, அதுக்கு கொந்தளிக்கிறாங்க. இப்படிதான் இருந்திருக்கு தமிழகத்தில் சுதந்திர போராட்டம் நடந்தது. அந்த சுதந்திர போராட்டம் தலைவர்களை முன் வச்சு நடக்கலை, நடிகர்ல தான் கொண்டு நிறுத்துறாங்க, பாடகர்ல தான் முன் நிறுத்துனாங்க. நாடக நடிகர்கள், பாடகர்கள் தான் சுதந்திர போராட்டத்தை தமிழகம் முழுக்க கொண்டு போனாங்க. ஆனால் அன்னைக்குள்ள தலைவர் அந்த நாடக நடிகர்களை தங்களுக்கு கீழே வச்சிருந்தாங்க. ஆனால் திராவிட இயக்கம் வரும்போது அந்த நடிகர்களை தங்களுக்கு மேலே வச்சாங்க. பலருக்கு இன்றைக்கு தெரியாது, சி என் அண்ணாதுரை அவர்கள் தாபெரும் பேச்சாளராக இருந்தார். ஆனா அவர் எழுதின புத்தகங்கள் அப்ப விற்காது. அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு ஐம்பதாயிரம் பேர் வந்த காலத்தில் அவருடைய குடியரசு பத்திரிகை நாலாயிரம் ஐயாயிரம் காப்பி கூட விற்கல, யாரும் படிக்க மாட்டாங்க.
அவர் எழுதினாலே படிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொன்னி என்கிற பத்திரிகை, திராவிட இயக்க பத்திரிகை, அது நடத்தினவருடைய அரு பெரியண்ணன் என்பவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். திராவிட இயக்க ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு பல லட்சம் பேருடைய ஆதரவோடு இருந்த காலத்தில் நடந்த பத்திரிகைக்கு ஐந்தாயிரம் வாசகர்கள் கிடையாது. நஷ்டம் நிறுத்தப்பட்ட பத்திரிகை அது. படிக்க மாட்டாங்க, ஆனா கேட்குவாங்க. பேச்சாளனுக்கு ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க. அதே இடத்துல ஒருத்தர் நடிச்சான்னா அஞ்சு லட்சம் அஞ்சு கோடி வருவாங்க. அதுக்குதான் வேறுபாடு இருக்கு. நம்ம கேட்கக்கூடிய கும்பல், பார்க்கக்கூடிய கும்பல். இப்ப விஜய்க்கு எதுக்காக வர்றாங்க? ஒரு எழுத்தாளனுக்கு ஐநூறு பேர் வராங்க, பேச்சாளனுக்கு ஐம்பதாயிரம் பேர் வராங்க இல்லையா? விஜய்க்கு அஞ்சு கோடி வருவாங்க. ஏன்னா அவர் மேடையில் என்ன பண்றாரு? அவர் சினிமாங்கிற மேடையில சொற்பொழிவு தான் நடத்திட்டு இருக்கிறார். ஒரு மேடை பேச்சாளனுக்கு ஐம்பதாயிரம் பேர் கிட்ட ஒரு படத்தை ஐம்பது கோடி பேர் பார்க்குறாங்களே, அப்போ அவர் இன்னும் பெரிய ஆளாயிடுவார். அது நடக்குது. ஜனங்களுக்கு கருத்துக்களை சிந்தனைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தமிழகத்துல ஊடகம் இருக்கா? தமிழகத்துல ஏதேனும் ஒரு உருப்படியான விஷயத்தை லட்சக்கணக்கான மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு ஊடகம் என்று ஒன்று உண்டா? இல்ல, ஊடகமே கிடையாது. தமிழகத்துல இருக்கிற ஒரே ஊடகம் சினிமா. அதுல சினிமா நடிகர்கள் மட்டும்தான் பேச முடியும். அவங்க கருத்து தான் போய் சேரும். இயல்பாகவே சினிமா நடிகர்கள் தான் இங்க பதவிக்கு வருவாங்க, அல்லது பேச்சாளர்கள் வருவாங்க. இது எழுத்துக்கு எதிரான சமூகம். உயர்ந்த பண்பாடுள்ள சமூகங்கள்லாம் லோகோசென்ட்ரிக் சொல்லுவாங்க, எழுத்து மைய சமூகங்கள். ஐரோப்பிய பண்பாடு என்பது எழுத்து மைய பண்பாடு. எழுதித்தான் படிக்கணும். அவங்களுடைய ஒவ்வொரு சர்ச்சிலையும் புனிதர்கள் கையில புத்தகங்களோட இருக்கிறாங்க. ஒவ்வொரு சர்ச்சிலையும் தேவர்கள் கையில புத்தகங்களோட இருக்கிறாங்க. இங்க அப்படி கிடையாது. புத்தகத்துக்கு எதிரான மனநிலை. இன்னும் சொல்ல போனா படிப்பு தேவையில்லைன்னு அரசியல்வாதிகள் பிரச்சாரம் பண்றாங்க. அதை கேட்டுட்டு பேராசிரியர்களே இங்க படிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் இது. இங்க கல்லூரி மாணவர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் படிக்கிறது கிடையாது. மொத்த தமிழ்நாட்டில் பத்து கோடி பேர்ல ஐம்பதாயிரம் பேர் எதுவும் படி தவிர எதுவுமே படிக்காதவங்க தான். ஐம்பதாயிரம் பேர் படிச்சா அதிசயத்திலும் அதிசயம். இந்த பண்பாட்டுல நடிகர்கள் தவிர யார் பதவிக்கு வர முடியும்? நடிகர் வரலன்னா பேச்சாளர் வருவாங்க. நீங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய அரசியல் தலைவர் வெறும் பேச்சாளர்கள், அவங்களுக்கு படிக்கிற வழக்கம் கிடையாது. செவியா அதை கேட்பாங்க, அதை பேசுவாங்க. சரி, நடிகர் வேண்டாம்னு சொன்னா வேற யாரை செலக்ட் பண்ணுவீங்க? அவங்க என்ன அறிஞர்களா? அவங்களுக்கும் படிக்கிற வழக்கம் கிடையாது. அப்போ பேச்சு ரொம்ப உயர்ந்தது, நடிப்பு ரொம்ப மோசமா, எல்லாம் ஒண்ணுதான். அது ரெண்டுமே அறிவுக்கு எதிரானது.
செவி வழி பண்பாடு கொண்ட ஒரு சமூகம் வெறும் கும்பல் கலாச்சாரத்தை உருவாக்கும். அந்த கும்பல் கலாச்சாரத்துல இந்த மாதிரியான விபத்துகள் நடக்குது. இந்த அடிப்படை பிரச்சனையை பேசாம வேற எதை பேசியும் பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு வருத்தமா இதை சொல்றதுக்கு காரணம், இந்த சாவு நடந்த அதே நாள்ல ரமேஷ் பிரேதன் என்ற பெயர்ல தமிழில் எழுதின ஒரு முக்கியமான பின்னவீனத்துவ எழுத்தாளர் பாண்டிச்சேரியில உயிர் திறந்தார். நோயிற்றிருந்தார், உயிர் துறந்தார். நோயிற்றிருந்த காலம் முழுக்க அவருடைய வாசகர்களும் நண்பர்களும் ஆகிய நாங்க தான் அவரை பார்த்துக்கிட்டோம். அவர் இறந்த போது பொதுமக்கள் என்று யாருமே வரல. நான் ஒரு இரவு முழுக்க பயணம் செய்து அவருடைய அஞ்சலி கூட்டத்துக்கு, அந்த இறுதி நிகழ்வுக்கு சென்றேன். அது மாதிரி பல்வேறு எழுத்தாளர்களும் வாசகர்களும் மட்டும் பயணம் செய்து வந்தாங்க. நாங்க மட்டும் எங்க செலவுல பணம் போட்டு அவர் ஒரு அரசனை போல வழி அனுப்பி வைத்தோம். ஆனா பொதுமக்கள் வரல. அவருடைய இறுதிச் சடங்கை சுருதி டிவி என்கிற ஒரு இணையதள காட்சி அமைப்பு அதை வலை நேரடி ஒளிபரப்பு பண்ணது. எவ்வளவு பேர் பார்த்தா? மொத்தம் இருபத்தொன்னு பேர் பார்த்தாங்க. சுருதி டிவிக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அந்த இருபத்தொன்னு பேருக்கு தான் ஒரு எழுத்தாளனுடைய இறுதிச் சடங்கை பார்க்கணுங்கிற ஆர்வம் வருது. அவன் ஒரு ஆளே கிடையாது. அவர் ஒரு மேடை பேச்சாளனா இருந்தா அர்த்தமற்ற அபத்தமான முட்டாத்தனமான அசட்டுத்தனமான ஜோக்கை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு மேடை பேச்சாளர் இருந்தா ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. வெறுமே விக்கிபீடியாவுடைய முதல் பத்தியை மட்டுமே ஏதோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி சொல்லக்கூடிய யூடியூபரா இருந்தா, ஊர் ஊரா போய் பிரியாணி தின்னுட்டு அதை பத்தி மதிப்பிடக்கூடிய யூடியூபரா இருந்தா, பச்சை பச்சை கெட்ட வார்த்தைகளை மாறி மாறி பேசிக்கொள்ள நாலாந்தர யூடியூபரா இருந்தா பத்தாயிரம் பேர் வந்திருப்பாங்க. சினிமால ஒரு ஜோக் அடிக்கக்கூடிய நடிகனா இருந்தா ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அமைச்சர்கள் வந்திருப்பாங்க, முதலமைச்சர் வந்திருப்பார். யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் பெரிய நடிகரா இருந்தா ஒரு கோடி பேர் திரண்டிருப்பாங்க. இதுதானே தமிழ்நாடு. அப்ப யாரை குற்றம் சாட்டுவது? ஏன் இப்போ கல்வி சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஒரு நிகழ்ச்சியை தமிழக அரசு ஏற்பாடு பண்ணுது. இந்த தமிழக அரசு, இப்போ இருக்கக்கூடிய அரசு கல்விக்காக சில உருப்படியான பணிகளை ஆற்றி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கல்வியில் இருந்த பல பிரச்சனைகளை அவங்க இந்த அஞ்சு ஆண்டுகள்ல சரி பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு அக்கறையான ஒரு கல்வி அமைச்சர் இன்றைக்கு இருக்கிறார். திரு மகேஷ் அவர்களை பற்றி எனக்கு மிகுந்த மதிப்பு உண்டு. நான் திமுக ஆதரவான நல்லா இருந்தாலும் ஆனா கல்வியில தமிழகத்துல சில விஷயங்களை பண்ணியிருப்போங்கிறத சாமானிய மக்கள்கிட்ட கொண்டு செல்வதற்கு அவங்க சினிமாக்காரங்களை தான் கூப்பிட வேண்டியிருக்கு. எந்த கல்வியாளனையும் கூப்பிட முடியாது, எந்த எழுத்தாளனையும் கூப்பிட முடியாது, கூப்பிடக்கூடாது. ஏன்னா பேசினா ஒருத்தனை கேட்க மாட்டான். பிரச்சாரம் தான் நோக்கம்னா சினிமா நடிகரை மட்டும்தான் கூப்பிட முடியும், அவனை மட்டும்தான் தமிழன் கவனிக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தில் கொஞ்சம் செத்து போயிட்டாங்கிறது எவ்வளவு இயல்பான விஷயம், சாதாரணமான விஷயம். அதுல எது கொந்தளிக்க வேண்டியிருக்கு? நீங்க வளர்த்தக்கூடிய கலாச்சாரம் அதுதானே, நீங்க உருவாக்கக்கூடிய கலாச்சாரம் அதுதானே. வெறும் செவி கலாச்சாரம், வெறும் காட்சி கலாச்சாரம், அறிவுக்கு எதிரான கும்பல் மனநிலை, அதனுடைய களப்பலி தானே இது. ரமேஷ் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் சென்று கொண்டிருந்த போது உள்ளம் ஒரு கொந்தளிப்போடு அதுதான் உணர்ந்தது. என்றேனும் ஒரு நாள் நாமும் ஒரு எழுத்து கலாச்சாரத்துக்குள்ள, பண்பட்ட நாகரிகத்துக்குள்ள போக முடியும். இன்றைக்கு ஒரு மருத்துவராக இருக்கிறார், புக்கு படிக்க மாட்டார், மருத்துவ ஆய்வேடுகளை படிக்க மாட்டார். வழக்கறிஞராக இருக்கார், வழக்கறிஞருடைய தொகுப்பு நூல்களை படிக்க மாட்டார். பொறியியலாளர், ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு பொறியியலாளர் இங்கே இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் ஒரு புக்கும் படிக்க மாட்டாங்க. படிக்கிறத பத்தி இலக்காரம். படிக்காத ஒரு பொறியியலாளர் ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக மத்தியான புயல் வெயிலில் நிற்கக்கூடிய ஒரு சாமானியரோட எந்த வகையில மேலானவர் அறிவுத்தளத்துல? அவர் தன்னை ஏதோ பெரிய ஆள் நினைச்சுக்கிறார். நைக் ஷூ போடுறதுனால தான் பெரிய ஆள், கார் வச்சுக்கிறனால பெரிய ஆள் நினைச்சுக்கிறார். அவர் பெரும்பாமரர். இவங்க தெருவில் கும்பல் போடுறாங்க, அவர் வேற எங்கேயாவது இந்த கும்பல்ல நிற்பார். இதிலிருந்து என்றோ ஒரு நாள் தமிழகம் விடுதலை அடையுங்கிற நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் அந்த நேரத்தில் போராட வேண்டியிருந்தது. ஒரு ரெண்டாயிரம் பேர் இந்த காணொலியை பார்க்க வாய்ப்பு இருக்கு. நமக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும். நாம் ஒரு புத்தகத்தை படிக்கிறோம்னா இந்த மொத்த கும்பல் கலாச்சாரத்துக்கு, இந்த வெறும் செவி கண் கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு செயலை செய்கிறோம். நமது சந்ததிகளுக்காக நாம் ஒரு செயலை செய்கிறோம். ஒரு பெரும் பணியை நம்ம அறியாமலே செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி.